வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக Arun Vijay வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அடுத்த படங்களுக்கான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இட்லி கடை பட ப்ரொமோஷனுக்கான ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அடுத்த படங்கள், which means ரெட்டத்தலைக்கு அப்புறம் என்ன ஜேர்னரில் அண்ட் then எந்த மாதிரியான படம் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அவர் வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, so far I have not committed any movie அப்படின்றத வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. So he's hearing stories. Yes, so எந்த மாதிரியான ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ வந்து கேட்டதுக்கு அவர் வந்து தெளிவாக சொல்கிறாரு, நான் இது வரைக்கும் ஃபன் மோடில் வந்து ஒரு படம் வந்து பண்ணதே இல்லை, ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அந்த ரூட்டில் நான் போகலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி Arun Vijay வந்து சொல்கிறாரு. அதுவும் வந்து ஃபன்னாக சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாரு. இது வரைக்கும் ரெண்டு கதை வந்து கேட்டிருக்காராம். அதில் ரெண்டு கதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நல்ல சுவாரஸ்யமாக இருக்கிறதா அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அதில் ஒரு கதையை வந்து அவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இன்டர்வியூ வந்து நெக்ஸ்ட்டு ரெட்டத்தில் தானே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நெக்ஸ்ட்டு ரெட்டத்தில் தான் இட்லி கடைக்கு அப்புறம். பட் அதுக்கப்புறம் நான் எந்த மூவிக்கும் வந்து கமிட் ஆகலை, ஸ்டோரிஸ் வந்து கேட்டுட்ருக்கேன். So I want to do a fun film அப்படின்ற மாதிரி அவர் ஃபன்னாக வந்து அதை சொல்லிட்டு இருந்தார். ஸோ Arun Vijay வந்து இது வரைக்கும் நம்ம சீரியஸ் நோட்டில் ஒரு த்ரில்லரில் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரில் அந்த மாதிரி தான் வந்து நிறைய பார்த்துருக்கோம். பட் ஒரு ஃபன் மோடில் வந்து ஒரு படம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரியும் அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் Arun Vijayயை வந்து ஃபன் மோடில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணலாம். அண்ட் then ரெட்டத்தலை and then idli கடை அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கணிப்பு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான cinema updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.